குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோக ஆஞ்சநேய சக்தி பீடம் ஜோதிட சிம்மம் அனுமன் உபாசகர் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகணோ முனி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அஸ்மத் குருப்யோ நமக. விகனச மகா குரவே நமக. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை பனிரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அஷ்டமி திதி இன்று முழுவதும். Swati நட்சத்திரம் காலை ஆறு நாற்பத்தி நான்கு மணி வரை, பின்னர் Vishaka. காலை ஆறு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை அமிர்த யோகம், பின்னர் யோகம் சரியில்லை. ராகு காலம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்தரை மணி முதல் பனிரெண்டு மணி வரை. வார சூளை கிழக்கு, பரிகாரம் தயிர். நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, பின்னர் பகல் பனிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை. இன்றைய கிரக நிலை: ரிஷபத்தில் செவ்வாய் குரு, கடகத்தில் சூரியன் புதன் வக்ரம், சிம்மத்தில் சுக்கிரன், கன்னியில் கேது, துலாத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் ராகு.
சுவாமிஜி, பழைய வீட்டில் மேல் கூரையில அரச மரம் வளருது. அரச மரத்தை வெட்டினா தோஷம்னு சொல்றாங்க. அப்படி வெட்டினோன்னா ஆண் குழந்தையும் பிறக்காதுன்னு சொல்றாங்க. அவங்க என்ன பண்ணலாம்?
பொதுவாக அரச மரம்ல எந்த பசுமையான மரங்களையும் வெட்டக்கூடாதுன்றது தர்மசாஸ்திரம். இப்போ அதுலேயும் இந்த அரச மரம்ன்றது ராஜ விருட்சம் அப்படின்னு சொல்லுவாள். பகவத்கீதையில் பகவான் வந்து விருட்சங்களில் நான் அரச மரமாக இருக்கிறேன்னு சொல்கிறார். சரி, இவ்வளோ புனிதமான ஒரு மரத்தை வெட்டலாமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்.
இப்போ நம்ம யாக குண்டத்தில் நெருப்பு வளர்க்குறோம், அதை நமஸ்காரம் பண்ணுறோம். வீட்டு கூரையில் அந்த நெருப்பு வந்தால் நமஸ்காரம் பண்ண முடியாது, அணைக்க தானே செய்வோம். கோயில்களில் கூட கோபுரங்களில் வந்து அரச மரம் வரும்போது உழவரா பணி அப்படின்னு சொல்லுவாள், செய்து அந்த மரங்களை வந்து எடுத்துருவா. ஆனால் ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும், வீடுகளில் அரச மரம் ஒரு அரை அடி உங்களுக்கு இல்லை ஒரு வந்து ஒரு ஒரு அடி உயரம் வரும்போது எடுத்துடணும். அது ஒரு ஆறு அடி உயரம் அஞ்சு அடி உயரம்லாம் வளர்ந்த பிறகு வெட்டுறதுன்றது தோஷம்தான். அதனால் கூடுமானவரை சின்னதாக இருக்கும்போது அந்த மரத்தை எடுத்துடலாம். அப்படி அந்த அரச மரத்தை எடுத்த உடனே அந்த இடத்துல ஆசிடு கொட்டாமல் அந்த இடத்த லேசாக குத்திட்டோ வெள்ளைப்பாக காய்ச்சி கொட்டிடலாம். அது உள்ளே இருக்க சின்ன சின்ன வேரை வந்து எறும்பு வந்து சாப்பிட்ரும். அந்த வெள்ளத்தை சாப்பிட வர எறும்பு அந்த வேரையும் அப்படியே எடுத்துரும். அதனால் கூடுமானவரை வீடுகளில் அரச மரத்தை எடுக்கிற இடத்துல ஆசிடு கொட்டாமல் வெள்ளைப்பாக அந்த இடத்துல கொஞ்சம் கொட்டுறது நல்லது. ஆனால் வீட்டுக்கு மேலே இருக்கிற அரச மரத்தை அது வேறு வழி இல்லைன்னு தான் நம்ம எடுக்கணும். ஆனால் ஆறு அடி உலம் உயரம் வளர்ந்துருத்துனா, நம்ம உயரம் அஞ்சு அடியோ ஆறு அடியோ வளர்ந்துட்டா அந்த மரத்தை எடுக்கிறதுக்கு முன்னே இன்னொரு மரம் நட்டு தான் ஆகணும். அதுக்கு வேறு வழியே கிடையாது. இது நான் சொன்ன இந்த ரூல்ன்றது வீட்டுக்கு மேலே வளர்ந்த அரச மரத்துக்கு தான். தரையில் வளர்ந்த அரச மரத்துக்கான பதில் இது கிடையாது. நம்ம தொடர்ந்து ராசிக்கான பலன்களை காணலாம். மேஷ ராசி அன்பர்களே, நீங்கள் பரபரப்பாக செயல்பட்டாலும் சுமாரான பலன்களே நடைபெறும். உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் தள்ளி போகலாம். ஒரு சக கலீக் ஹெல்ப் பண்ணுவார்னு நினைப்பீங்க, இல்லை அதிகாரி ஹெல்ப் பண்ணுவார்னு நினைக்கிறீங்க, ஒரு லீவ் லெட்டர் கொண்டு போய் கொடுப்பீங்க, ஒரு கடனுக்கான ஒரு மனுவை கொடுப்பீங்க. ஆனால் எல்லாமே கொஞ்சம் தள்ளி தான் போகும். அதனால் கொஞ்சம் இன்றைக்கி எந்த விஷயங்களும் கொஞ்சம் நிதானமாக தான் நடைபெறும். சில விஷயங்களுக்கு சில காலம் பொறுமையாக இருக்கிறது தான் நல்லது. வியாபாரம் செய்வோருக்கு சுமாரான லாபம் தான் கிட்டும். இப்போ நீங்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு லட்ச ரூபா வியாபாரம் பண்ணதுக்கு பத்தாயிரம் ரூபா சம்பாரிச்சா இன்றைக்கி அதே ஒரு லட்ச ரூபா வியாபாரத்துக்கு ஐயாயிரம் தான் கிடைக்கும். கொஞ்சம் சுமாரான லாபம் தான் கிடைக்கும், நட்டம் கிடையாது. ஆனால் லாபம் குறைபடும். பொதுவாக வந்து ஊழியரிடம் சுமூகமாக நடந்து கொள்வது நல்லது. சில பேர் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது அதை ஊழியர்கள்கிட்ட வேகமாக காட்டுவாங்க. இப்போ ஒரு விஷயம், நாம் பலகீனமாக இருக்கிற நேரத்தில் நம்ம கூட இருக்கக்கூடியவர்களையும் பலகீனப்படுத்தக்கூடாது. இப்போ முக்திநாத் யாத்திரை போயின்னு இருக்கோம். அந்த முக்திநாத் யாத்திரையில் பார்த்தீங்கன்னா பஸ்ஸு வந்து ஃப்ளைட்டு கேன்சல், பஸ்ஸில் போனோம். அந்த பஸ்ஸும் பிரேக் டவுன் ஆகி போச்சு, நிறுத்திட்டான், இதுக்கு மேலே போக முடியாதுன்ட்டான். நீங்கள் வந்து ரெண்டு மூணு கிலோமீட்டர் நடந்து போகணும், ரோடு கிடையாது, அங்கே ஒரு பஸ்ஸை பிடிச்சி போங்கன்றான்.
அப்போ நம்ம கூட வர கைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது பேருக்கு ஒரு நாலு கைடு வரா, நம்ம மூட்டையெல்லாம் தூக்கின்னு வந்து நமக்கு வழிகாட்டுறோம். அப்போ அந்த கைடுக்கிட்ட ஒரு நாலஞ்சு பேர் கோவப்பட்டா. அப்போ நம்ம வந்து சாயந்தரம் ஆறு மணி ஆக போகிறது, எல்லாருமே டயர்டாக இருக்கும். அந்த கைடு தான் எல்லாருக்கும் வழி பண்ணி அழைச்சிட்டு போகிறார். இப்போ இவ கடுமையாக பேசணுன்னே அவன் நாலு பேரும் கைடை வந்து நேபாளி கைடும் டயர்டாகிட்டான், ஒரு மாதிரி தளர்ச்சி ஆகிட்டான். அப்போ தான் சொன்னோம், நம்ம தான் டயர்டாக இருக்கோம், அந்த கைடு உற்சாகமாக இருக்கிறா, அவளையே நீங்கள் தளர்ச்சி ஆக்குறீங்க. ஏன்னா அவள் உற்சாகமாக இருந்தால் நம்ம நாற்பது பேருக்கு வழிகாட்ட முடியும்னு. அது மாதிரி உங்களுக்கு வந்து அலுவலக ரீதியாக ப்ரெஷர் இருக்கும்போது ஊழியர்களை பலகீனப்படுத்தாமல் விட்டுருங்க, அவங்களோட உற்சாகத்தை குறைக்காமல் இருக்கிறது நல்லதுன்னு சொன்னோம். அதே மாதிரி சொந்த தொழில் செய்வர் முதலீடுகள் விஷயத்தில் கொஞ்சம் நிதானித்து முடிவெடுக்கிறது நல்லது. குடும்பத்தில் வந்து பழைய பிரச்சனைகளை அதிகமாக பேச வேண்டாம். ஏன்னா பழைய பிரச்சனைகளை பேசினாதான் பிரச்சனை வளரும். கூடுமானவரை பழைய பிரச்சனைகளை பேச வேண்டாம். திருமணமாய் குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு மகப்பேறு பெற்று மகிழ்ச்சியடைய வாய்ப்பு உண்டு. வயதான பெற்றோர்களின் அறிவுரை ஆசீர்வாதம் இன்று நல்ல முறையில் கிடைக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம் சிலருக்கு நன்மை தரும். விருந்து விழாக்களில் கலந்து கொள்ளும் வாய்ப்பும் உண்டாகும். ரிஷபராசி அன்பர்களே, அனுகூலமாக இருந்தாலும் இன்று உங்களுக்கு நல்லதும் தொல்லையும் மிக்சிங் கலந்து தான் காணப்படும். உத்தியோகத்தில் உங்கள் பணிகளை உயரதிகாரிகள் ஆதரவு இருந்தாலும் கொஞ்சம் நிதானமாக செய்கிறது நல்லது. பெரிய பொறுப்பில் இருக்கவங்க, பணம் சம்பந்தமான பொறுப்பு இருக்கிற இருக்கிறவங்க, வண்டி வாகனங்களை கவனிக்கிறவங்க, மெயின்டெனன்ஸில் இருக்கிறவங்க, அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் மிகுந்த கவனத்தோடு இருக்கிறது நல்லது. மாணவ மாணவிகள் சோம்பலை விட்டு சுறுசுறுப்பாக படிக்க வேண்டியது இன்று அவசியம். குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை பலமாக இருந்தாலும் மூன்றாவது மனிதரை பற்றி பேசி மன வருத்தம் அடைய வாய்ப்பு இருக்குது. அதனால் கூடுமானவரை தேர்ட் பர்சன் பற்றி இன்றைக்கி கணவன் மனைவி டிஸ்கஷன் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. உறவினர்கள் சில விஷயத்தில் தக்க நேரத்தில் கை கொடுப்பார்கள். பெண்களுக்கு சிறு சிறு ஆரோக்கிய குறைபாடு ஏற்பட்டு சரியாகும். வயதானவர் உடல் நலனில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்வது இன்றைக்கி நல்லது. அரசாங்கத்தின் மூலம் சிலருக்கு நன்மை ஏற்படும். கான்ட்ராக்ட் தொழில் செய்வாளுக்கு வர வேண்டிய பணங்கள் கைக்கு வந்து சேரும். கான்ட்ராக்ட் தொழில் செய்வாளுக்கு வர வேண்டிய பணம் வரும். வீட்டில் சுபகாரியம் ஒன்று இன்று முடிவாகும். பங்கு சந்தை சுமாராக இருக்கும். அரசியலில் ஈடுபட்டுள்ளோருக்கு சில விஷயங்கள் அனுகூலமாகவே தென்படும். மிதுன ராசி அன்பர்களே, இன்று எடுத்த விஷயங்களில் மிகுந்த கவனத்துடன் அடியெடுத்து வைப்பது நல்லது.
சொந்த தொழில் செய்வோர்கள் எதிலும் நிதானமான போக்கை கடைபிடியுங்கள். அதிக கடன் படுவதை இன்று தவிர்ப்பது நல்லது. உத்தியோகஸ்தர்கள் தங்கள் பணியில் நிதானமும் கவனமும் கைக்கொள்வது அவசியம். வீடு, நிலம், பூமி, அசையா சொத்து வாங்குபவர்கள் பத்திரங்களை கவனத்துடன் படித்து பார்த்து வாங்குவது நல்லது. தாய் பத்திரம் இல்லாத சொத்துக்கள் வாங்குவதை தவிர்க்கவும். வியாபாரிகள் தங்கள் வேலையாட்களை நல்ல முறையில் நடத்த வேண்டியது அவசியம். அவர்களது உழைப்பு உங்களுக்கு தக்க நேரத்தில் கை கொடுக்கும். கலைத்துறையில் ஈடுபட்டோருக்கு நீண்ட நாட்களுக்கு பின் ஓரிரு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடும். குடும்பத்தில் பிரச்சனைகள் இன்றி பெண்கள் சீராக நடத்தி செல்வர். கணவன் மனைவி இடையே இணக்கமான போக்கு தென்படும். அரசாங்கத்தில் எதிர்பார்த்த ஒரு நன்மை கிடைக்க வாய்ப்புண்டு. தந்தை வழி உறவினர் சம்பந்தமான ஒரு வருத்தமான செய்தி கிடைக்கக்கூடும். சுப நிகழ்ச்சிகள் தள்ளி போகலாம். வேலையில்லாமல் இருந்தவர்களுக்கு ஓரிருவருக்கு வேலை வாய்ப்பு தேடி வரும். உறவினர் வருகையால் மருத்துவ செலவு இருக்கும். கடகராசி அன்பர்களே, எதிர்பார்த்த இனங்கள் சாதகமாக இருக்கும். இருந்த போதிலும் சில விஷயங்களில் தொல்லைகள் ஏற்படுவதை தவிர்ப்பது கடினம். அலுவலக பொறுப்பில் பெரிய விஷயத்தை எடுத்து கவனமாக இன்று செய்ய வேண்டியது அவசியம். நீங்கள் எடுக்க தயங்கினாலும் உயர் அதிகாரிகளின் பிரஷரால் நீங்கள் கட்டாயம் அதை எடுத்து செய்ய வேண்டி வரும். ஊழியர்களின் போக்கு உங்களுக்கு அதிருப்தி தரக்கூடியதாக இருக்கும். தொழில் பிரிவினர் முன்னேற்றமான பாதையை நோக்கி செல்ல முடியும். வியாபாரம் சுறுசுறுப்பாக நடைபெறும். லாபத்தை இப்போது எதிர்பார்க்க வாய்ப்பில்லை. கலைத்துறையினர் உற்சாகத்துடன் காணப்படுவர். வருமானம் சுமாராக இருந்தாலும் பெருமைக்கு குறைவிராது. மாணவ மணிகள் படிப்பில் கவனமாக இருப்பர். எதிர்பார்த்த இடங்களில் பட்டம், பாராட்டு, புகழ் கிடைக்கக்கூடும். சிலர் கலைத்துறையில் ஈடுபட எண்ணமிடுவீர். ஜாமீன் கையெழுத்து இடுவதை தவிர்க்கவும். வாகனங்களில் நிதானமாக செல்வது நல்லது. முதியவர்கள், குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் அதிக கவனத்துடன் இருப்பது நன்மை தரும். வெளியூர் பயணங்கள் சிலருக்கு ஏற்படலாம். தொலைபேசி மூலம் வரும் தகவல் நன்மை செய்யும். சிம்மராசி அன்பர்களே, நல்லதும் தொல்லையும் கலந்து காணப்பட்டாலும் உங்கள் முயற்சியால் அவற்றை சீர் செய்வீர். மதியத்திற்கு பின் வரும் செய்தி ஒரு பிரயாணத்தை உண்டு செய்யும். தொழிலாளர்கள் படிப்படியாக நல்ல வளர்ச்சி பெற வாய்ப்புண்டு. பிரபலமான நிறுவனங்களிலிருந்து சிலருக்கு அழைப்பு கிடைக்கும். கலைஞர்கள் உற்சாகத்தை ஏற்படுத்தக்கூடிய செயல்களை செய்வீர். மாணவ மாணவிகள் அதிக மதிப்பெண் பெற்று மகிழ்ச்சியில் திளைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை இன்று உருவாக்கி கொள்வீர். அரசாங்க வழியில் சிலருக்கு ஆதரவு, ஆதாயம் கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் லாபம் தரும். ஆலய தரிசனமும் மகான்களின் ஆசையும் ஒருங்கே கிடைக்கும். முதியோர் ஒருவருக்கு உதவி செய்வீர். தவிர்க்க இயலாத காரணத்தால் சிறு மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு பின் சரியாகும்.
நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி இன்று கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. சுப நிகழ்ச்சி ஒன்று சிறிய தடைக்கு பின் மதியத்திற்கு பின் அது முடிவாகும். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவீர். கன்னிராசி அன்பர்களே, சில தொல்லை தரக்கூடிய பலன்கள் நடைபெற்றாலும் உங்களது முயற்சியால் நிதானமாக முடிவெடுத்து அவற்றை முறியடிப்பீர். உத்தியோகஸ்தர்கள் தங்கள் பொறுப்பில் பரபரப்புடனும் எச்சரிக்கையுடனும் நடந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை உருவாகும். உணவு விஷயத்தில் கவனமாக இருப்பது நல்லது. அஜீரண கோளாறுகள் ஏற்படலாம். விலையுயர்ந்த பொருட்கள் களவு போக அல்லது கைமறதியாக வைத்துவிட்டு அல்லாட நேரலாம். தொழில் துறையினருக்கு எதிர்பாராத முறையில் சில நல்ல விஷயங்கள் நடந்தாலும் விரயங்கள் ஏற்படுவதை தவிர்க்க முடியாது. கலைத்துறை சார்ந்தவர்கள் கடின முயற்சியின் பேரில் புதிய வாய்ப்புகளை பெற முடியும். எதிர்பார்க்கும் வருமானம் சற்று தள்ளி போகும். குடும்பத்தில் பழ பழைய கடன்கள் தொல்லை தரும். முதியோர்கள், வயதானவர்கள் விஷயத்தில், ஆரோக்கிய விஷயத்தில் அலட்சியம் காட்ட வேண்டாம். ஏற்கனவே மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்வோர் மருத்துவரின் ஆலோசனையை இன்று கட்டாயம் தவறாமல் கடைபிடிக்கவும். ராசிக்கான பலன்களை பார்த்தோம். ராசி யோகராசி நிகழ்ச்சியில் நாளை மீண்டும் சந்திக்கலாம். மங்களானி பவந்து.
நன்றி சுவாமிஜி. குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் பனிரெண்டு ராசிகளுக்கான பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். வணக்கம்.